கிட்டத்தட்ட பூமி மனுஷனும் மாறுபட்டவர் கிடையாது. இந்த பூமியும் மனிதருக்குமே உடம்புல கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று சதவீதம் நீரால் தான் என்ன பண்ணுது, நிரப்பப்பட்டிருக்கிறது. ஒரு வீட்டில் வந்து நீர் டேப் போடுறாங்க, ஆனால் அது சரியாக பராமரிக்க முடியல, நிறைய கசியுது. இது என்ன விஷயத்தை நமக்கு வலியுறுத்துதுன்னா, நல்ல தண்ணீர் கசிந்து கொண்டே இருக்கிறது, அதுவும் சமையலறையில் கசிந்து கொண்டே இருக்கிறதுனா நான் சொல்கிற பலன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம்.
இருக்கும். aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் யாரை சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர் Astrologer Sivaku Sathyaseelan சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இன்னைக்கான டாபிக் சார் வாஸ்து தான். வாஸ்துல இப்போ ஒரு வீட்டில் தண்ணீர் வந்து லீக் ஆகிட்டே இருக்கும், அங்கங்கே தண்ணி சொட்டும். ஒன்று பாத்ரூமில் இருக்கலாம், இல்லை வாஷ் பேஷன் டேப்பில், இல்லை கிச்சன் டேப், ஏதாவது ஒரு இடத்துல வந்து அந்த தண்ணீர் சொட்டக்கூடிய நிலைமை வந்து இருக்கும். அதை சரி செய்யாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அவங்களோட இல்லத்துலேயும் சரி, இல்லை அவங்க வாழ்க்கையிலையும் சரி, என்ன பாதிப்புகளை வந்து சந்திக்க நேரிடும்?
பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், தண்ணீர் அப்படின்னாலே நம்ம மகாலட்சுமின்னு தான் சொல்லுவோம். தண்ணீர்னாலே என்ன, மகாலட்சுமின்னு தான் சொல்லுவோம்.
மகாலட்சுமி தான்.
இப்போ நம்ம உடம்புல எந்த அளவுக்கு நீர் சத்து தெளிவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய உடலும் மனசும் தெளிவுன்னு நம்ம மட்டும் கிடையாது, மேலை நாடுகள் அத்தனை நாடுகள்லையுமே அதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவை நீக்கக்கூடிய முதல் தரமான உறுப்பே என்ன அப்படின்னா, நமக்கு வந்து கழிவு நீக்க உறுப்பாக செயல்படுற பார்ட்டில் இருக்கிறது இந்த வாட்டர் லெவல் தான். கிட்டத்தட்ட பூமி மனுஷனும் மாறுபட்டவர் கிடையாது. இந்த பூமியும் மனிதருக்குமே உடம்புல கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று சதவீதம் நீரால் தான் என்ன பண்ணுது, நிரப்பப்பட்டிருக்கிறது. அப்போது இதிலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை அடிப்படையில் நல்லா புரிந்துக்கணுமா, இப்போ வீடும் மனிதனும் வேறல்ல. இப்போ வந்து சதை என்பது நம்ம உடம்புல நிலத்தத்துவம், அதில் ஊறி இருக்கக்கூடிய நீர் என்பது நீர் தத்துவம். இப்போ நம்ம வீடு எப்படி கட்டுறோம், நீரும் மனம் வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா கட்டுறோம்.
தண்ணீர் வச்சு நிலமும், ஆமாம், மண்
ஸோ வீடும் வந்து நீர்பூதமும் நிலபூதமும் அதிகமாக ஈர்த்து செயல்படுத்தப்பட்ட ஒரு விஷயம்தான். இப்போ ஒரு காலகட்டத்திலலாம் வீட்டுக்குள்ளே பைப் கனெக்ஷன், அந்த டேப் கனெக்ஷன்லாம் என்ன பண்ணாதுன்னா இருக்காது. வெளியில் வந்து ஏதோ ஒரு பொதுவான பைப் இருக்கும், அங்கே தான் என்ன பண்ணுவாங்கன்னா பாத்திரம் கழுவுறதுலேருந்து குளிக்கிறதுலேருந்து எல்லாம் செயல்படுத்துவாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து நீர் டேப் போடுறாங்க, ஆனால் அது சரியாக பராமரிக்க முடியல, நிறைய கசியுது. இது என்ன விஷயத்தை நமக்கு வலியுறுத்துதுன்னா, நம்ம வீட்டிலிருந்து மகாலட்சுமி கசிந்து வெளியேறி கொண்டிருக்கிறாள் என்பதை இது வந்து வலியுறுத்துகிறது. அது மட்டும் அல்லாது இந்த அமைப்பு இருப்பவருடைய வீட்டில் என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஆண்கள் தங்க மாட்டாங்க. வீட்டில் என்ன பண்ண மாட்டாங்க?
ஆண்கள் வந்து
ஆண்கள் தங்க மாட்டாங்க. நீரழிவு நோய்க்கு இது வழிவகை செய்யும். அதாவது அந்த சந்திரன் அப்படின்றது அதிக விரயம். சந்திரன் அப்படின்றது என்ன?
அதிக விரயம்.
அதிக விரயம். அப்போ இந்த இடத்துல தண்ணீர், வீடு என்பது சுக்கிரன். அப்போ வீட்டில் தண்ணீர் வந்து சேமிப்பு இல்லாமல் சிந்திக்கிட்டே இருக்கு. நிறைய பேருடைய வீட்டுடைய வாஷ் பேஷன்லேயே அந்த மாதிரியே நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா, ஆமா.
இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த வீடே சுக்கிர சந்திர சேர்க்கையை பெறுது. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும்னா அந்த வீட்டு பெண் நிறைய அவமானங்களுக்கு உட்படுவாள். வீட்டோடைய வாரிசுகள் எளிதில் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கும். பொருளாதாரத்தில் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீர் சர்க்கரை வியாதி தொடர்புடைய விஷயத்தை அதிகமாக உருவாக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறைஞ்சிருச்சுன்னா எப்படி ஆகிடுவோம்? ரொம்ப ஓன்னு ஆகிடுவோம், டயர்ட் ஆகிடுவோம் இல்லையா?
டயர்ட் ஆயிடும் உடம்பு. ஆமா.
இப்போ டிசென்ட்ரி போகிறதுன்றது நீர்ச்சத்து குறைபாடு தானே.
ஆமா, ஆமா.
நீர்ச்சத்து ஃபுல்லாக நம்ம மலத்வாரத்தில் வெளியேறதை தானே நம்ம டிசென்ட்ரின்னு சொல்கிறோம். அப்போ வீட்டுக்கும் அதே பொசிஷன் தான்மா. அப்போது இந்த நீரிழிவு நோய் அப்படின்றது எதை மையப்படுத்தியிருக்கு? கிட்னி ஃபெயிலியர் அப்படின்றது எதை மையப்படுத்தியிருக்குன்னா நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறையிறது தான். இப்போ நல்லா கவனிச்சு பாருங்கள், நீரிழிவு நோய் வந்த அடுத்த நிமிஷமே உடம்பு வெயிட் லாஸ் ஆகும். உடம்பு ஆட்டோமேட்டிக்கலி மெலியுதா? அப்போ உடம்பு மெலியிறது அப்படின்றதே கேது தான், அதுக்கு தான் நோய். அப்போ உடம்பு குண்டாகிறதுன்றது வந்து சுக்கிரன், அது வரவு. நீங்கள் குபேர நிதியை பார்த்தா தெரியும், கொழுக்கு முழுக்குன்னு என்ன பண்ணுவார்?
ம்.
நிறைவா இருப்பார்.
இருப்பார்.
அப்போ இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எந்த அளவுக்கு உடம்புல நீர்த்தன்மை மெயின்டைன் ஆகுதோ அந்த அளவுக்கு குபேரவசியம் உண்டு.
ம்.
அதனால தான் நம்ம வீட்டில் வந்து அந்த வாட்டர் டேங்குக்கு மேலேயே என்ன வச்சுருப்பேன்னா குபேரன் வச்சுருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம்.
அதே போல் வந்து எந்த அளவுக்கு நீர் வேஸ்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு நோய். அது பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவமானம். ஒன்றும் கிடையாது. நம்ம உடம்பு வந்து நம்ம உடம்புக்குரிய முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கலன்னா என்ன ஆகும்னா சீக்கிரமாக மனசு கெட்டுடும், உடம்பும் கெட்டுடும். அப்போ அது அவமானம் தானே.
நிச்சயமா.
அப்போ அதை தான் இந்த தன்மை தருது. அப்போது வீட்டில் வந்து இந்த பகுதியில் கசியலாமா இந்த பகுதியில் கசியலாமான்றதுக்கு வேலையே கிடையாது. வெளியே தேவைக்கேற்ப தண்ணீரை யூஸ் பண்ணுறோம், தேவை முடிந்தது லாக் பண்ணிடுறோம். இது பொதுவான விஷயம். ஆனால் நல்ல தண்ணீர் கசிந்து கொண்டே இருக்கிறது, அதுவும் சமையலறையில் கசிந்து கொண்டே இருக்கிறதுனா நான் சொல்கிற பலன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம்.
இருக்கும். ம்.
சரிங்களா?
ம்.
அதனால் வீட்டில் எங்கே தண்ணீர் கசிந்தாலும் அதை உடனடியாக சரி செய்து கொண்டால் உங்கள் பண வரவை நீங்கள் கையில் தக்க வச்சுக்கலாம். இல்லைன்னா கன்ஃபார்மாக அந்த வீட்டில் அவமானமும் நிகழும், நோயும் வரும், நமக்கு ப்ராப்ளமும் இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக மக்கள் மாற்றிக்கணும்.
நிச்சயமா. இப்போ நீங்க வாஸ்து பத்தி சொல்லும்போது சார், இப்போ தனி வீடு, தனியா இருக்கிற டேப் இது எல்லாமே ஓகே.
ஆ ம்
ஃப்ளாட்ல வசிக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து அது எதை எப்படி சாரும்?
ம் அதாவது ஃப்ளாட்டில் பொதுவான பைப் தான் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த பைப் நம்மளுடைய வீட்டை மையப்படுத்தி மட்டும்தான் போகுது. என் வீட்டில் தான் அந்த இடத்துல வந்து என் வீட்டுக்கிட்ட வர லைனில் தான் பிரச்சனை இருக்குன்னா அதை அவங்க தான் சரி பண்ணிக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? ஸோ எந்த இடத்தில் எந்த சுவற்றில் யாருடைய வீடை மையப்படுத்தி இருக்கிறதோ அதை அவங்க சரி பண்ணிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுமா.
சிறப்பு. ம்.
இப்போ டேங்க் அப்படிங்கும்போது டேங்க் அமைக்கக்கூடிய இடம்னு ஏதாவது இருக்கா?
ம்
நீங்கள் ஒரு பதிவில் சொல்லும் பொழுது வீட்டில் வந்து நம்ம வீட்டை சுற்றி தொட்டியோ இல்லை தண்ணீர் நிரப்பக்கூடிய ஏதோ ஒன்று நம்ம அமைக்கிறோம் அப்படின்னா அந்த நீர் வந்து எந்த இடத்துல சேர்ற மாதிரி அமைப்பது சிறப்பு?
ம் ம் பொதுவாகமா நம்மளுடைய இந்திய நாடு அப்படின்னு நம்ம எடுத்து கவனித்து பார்த்தோம்னா, இப்போ நதிகள், இப்போ பூமியோடைய விஷயமே வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு உயர்ந்து வடகிழக்கு வந்து தாழ்ந்திருக்கிறது தான் பூமியோடைய பொசிஷனே. அப்போது ஓடக்கூடிய வரக்கூடிய ஆறுகள் எல்லாமே என்னென்னா மேற்கிலிருந்து கிழக்காக இறங்கி தான் கடற்கரையில் போய் என்ன பண்ணுதுன்னா கலக்கிறது. இந்த கான்செப்டை தான் நம்ம வீட்லேயுமே புகுத்துறோம். தென்மேற்கில் மேல்நிலை தொட்டி, வடகிழக்கில் கீழ்நிலை தொட்டி.
கீழ்நிலை தொட்டி.
அப்போ என்னன்னா இந்த இடத்துல மேல்நிலை தொட்டியாக இருந்தால் தென்மேற்கில் உயரமாக வைக்கலாம், கீழ்நிலை தொட்டியாக இருந்தால் வடகிழக்கு பகுதியில் வைக்கலாம். ஆனால் வடகிழக்கு பகுதியில் வைக்கிறதுலையும் மக்கள் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, கரெக்டாக அந்த ரெண்டு மூளை இணையுது இல்லையா, அந்த கார்னரில் தொட்டி போட்டுடுறாங்க. அது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி, அது மிகப்பெரிய தவறு. மனையை வந்து நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி அப்படின்னா எப்படி ரெண்டாக கிராஸாக நம்ம பிரிக்கிறோம் இல்லையா, தென்மேற்குக்கும் வடகிழக்குக்கும் கிராஸாக பிரிப்போம்.
வடகிழக்குக்கும்.
இப்போது நம்ம வந்து கிழக்கு வடகிழக்கில் தொட்டி போடலாம், இல்லைன்னா வடக்கு வடகிழக்கில் இப்படி தொட்டி போடலாம். ஆனால் இந்த கார்னரில் போடக்கூடாது. நிறைய பேர் வந்து வீட்டிலேயே அந்த வடகிழக்கு பகுதியை நான் வாஸ்து விசிட்லாம் போகிற இடத்துல பூஜை ரூம்லேயே சின்னதாக கட் பண்ணி அதில் சங்கு போட்டு வச்சுருக்காங்க, சின்னதாக கட் பண்ணி ஆமை போட்டு வச்சுருக்காங்க, சின்னதாக கட் பண்ணி நீர் விட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. இந்த அமைப்பு இருந்தாலே அந்த வீட்டில் வந்து ஆண்கள் தங்க மாட்டாங்க.
ஓ,
அது வடகிழக்கு வெட்டப்பட்டதற்கு சமமான பலனை தந்துவிடும்.
சமமாயிடுது.
ஆகையினால் அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி எல்லாம் பார்த்து நீர் தொட்டி அமைச்சிக்கிறது நல்லதுமா.
சிறப்பு. ஓகே, ரொம்ப ஒரு அருமையான தகவலாக கொடுத்தீங்க. ஏன்னா இந்த தண்ணீர் அப்படின்றது ரொம்ப அத்தியாவசியம், நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. அதன் மூலமாக வாஸ்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல பதிவாக இருந்தது. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தினம் தினம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குருஜியை சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாஸ்து ரீதியாக இல்லை ஜோதிட ரீதியாக குருஜியை நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் நீங்கள் சந்திக்கலாம். இது போன்ற நல்ல தகவல்களை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.